எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கிறோம். இந்த vlog பார்த்திங்கன்னா நேற்று எடுத்ததோட கண்டினியூவேஷன் தான். காலையிலேயே அண்ணி வீட்டிலேருந்து ஒரு 7:30 கிளம்பிட்டோம். காஃபி குடிச்சிட்டு ரிட்டன் வந்து வீட்டுக்கு வந்துட்டோம். ஒரு ஆஃப் அன் ஹவர் தான் ட்ராவலு. ஒரு 8 மணிக்கு வந்து ரீச் பண்ணிட்டோம். வந்ததும் பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டுக்காரங்களுக்கு லேட் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு அவர் கிளம்பி போயிட்டார். நான் ஒயிட் ரைஸ் மட்டும்தான் வச்சுருந்தேன். சரி அவனுக்கு வந்து நெய் சாப்பாடு ஊட்டிட்டு அதே சாப்பாடு வந்து நம்ம சாப்பிட்டுக்கலாம், மதியத்துக்கு வந்து ஏதோ வெரைட்டி ரைஸ் பண்ணிக்கலாம் தான் பிளான் பண்ணியிருந்தேன். இருந்தாலும் பக்கத்து வீட்டுக்காரங்க வந்து குழம்பு தரேன்னு சொன்னாங்க. அதனால குழம்பும் பொரியலும் வச்சு சாப்பிட்டாச்சு. பையன் பார்த்திங்கன்னா சாப்பிட்டதும் தூங்கிட்டான். அவனை வந்து தூங்க வச்சுட்டு 2-3 நாளாகவே வந்து துவைச்ச துணியெல்லாம் மடிக்காமல் கட்டல்லையே போட்டு வச்சுருந்தேன். எது அழுக்கு துணி எது துவைச்ச துணினே தெரியாமல் கன்ஃபியூஷனாக கிடந்துச்சு. எந்த துணி எங்கே இருக்குதுன்னே தெரியல. அப்பப்போ வந்து தொலாவ வேண்டியதாக இருந்துச்சு. அப்போ பார்த்திங்கன்னா ஸ்லாப்பும் வந்து துணி வைக்கிற ஸ்லாப்பும் வந்து ரொம்ப கேவலமாக இருந்துச்சு. அதனால எல்லாத்தையுமே வந்து கட்டல் மேலே போட்டு எல்லாத்தையுமே வந்து அரேஞ்ச் பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஒரு ஆஃப் அன் ஹவர் தான் ஆச்சு எல்லாமே துணி மடிக்கிறது. எல்லாமே வந்து பையனோட ட்ரெஸ் தான், குட்டி குட்டி ட்ரெஸ் தான். அதனால் வந்து சீக்கிரமாக மடித்து வச்சுட்டேன். எனக்கு வந்து இருக்கிறதுலே பிடிக்காத வேலைன்னா துணி மடிக்கிறது, அயன் பண்ணுறதும் பிடிக்கவே பிடிக்காது. துவைச்சி கூட போட்டுருவேன், துவைச்சி காயெல்லாம் போட்டுருவேன். ஆனால் துணி மடிக்க மட்டும் பிடிக்காது. அதனால் அப்படியே போட்டுருவேன். முதல்ல இருந்த வீட்டில் வந்து பீன் பேக் இருக்கும். அந்த பேக்கு மேலெல்லாம் அழுக்கு துணி போடுவாங்க. கட்டல் மேலே வந்து துவைச்ச துணியை போட்டு மடிச்சுக்கிட்டு இருப்பேன். இங்கே வந்து அந்த பீன் பேக் இல்லாததுனால எடுத்துகிட்டு வரலை. அதில் வந்து உள்ளே இருக்கிற பஞ்செல்லாம் வெளியே வந்துட்டுருக்கு. பையன் வந்து விளையாண்டா அப்படின்னா வாய்க்குள்ளே போட்டுப்பான் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வரலை. அதனால் கட்டல் மேலேயே வந்து அழுக்கு துணியும் போடுறது, துவைச்ச துணியும் போடுறது, அதனால் கன்ஃபியூஷனாகவே இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு மடித்து வச்சிருவோன்னு சொல்லிட்டு மடித்து வச்சாச்சு. ட்ரெஸ் எல்லாத்தையுமே வந்து ஸ்லாப்பில் அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டேன். புது ட்ரெஸ் எல்லாத்தையுமே பீரோலையும் மற்ற ட்ரெஸ் எல்லாத்தையுமே வந்து ஸ்லாப்பில் வச்சுட்டேன். எப்பயுமே பேக் எல்லாத்தையுமே வந்து ஒரு கண்ணாடி கவரில் போட்டு தான் வச்சுருப்பேன். ஏன்னா வந்து வெளியே வச்சுருந்தா வந்து தூசு பட்டு அழுக்காக இருக்கும், நல்லா இருக்காதுன்னு சொல்லிட்டு எடுத்து யூஸ் பண்ணதுக்கப்புறம் வந்து எடுத்து கண்ணாடி கவர்லேயே வந்து போட்டு வச்சுருவேன். இப்போ இருக்க வீடு பார்த்திங்கன்னா 2 BHK வீடு. அதில் வந்து ஒரு பெட்ரூம் தான் வந்து நாங்கள் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். இன்னொரு பெட்ரூமில் வந்து சாமி கபோர்ட் வச்சுருக்கேன். அதில் மட்டும் இல்லாமல் அம்மா அப்பாவோட ட்ரெஸ்ஸும் வந்து வச்சுருக்கேன், தம்பியோட ட்ரெஸ்ஸும் வச்சுருக்கேன். இப்போ வந்து துணியெல்லாம் வந்து கம்மியாக இருக்கிறனால வந்து ஸ்லாப்பை வந்து ட்ரெஸ் எல்லாம் வைக்கிறது நீட்டாக வைக்க முடியுது. அதே வந்து நிறைய ட்ரெஸ் இருக்குன்னா வேணுங்கிற ட்ரெஸ் எல்லாம் அடியில் இருக்கும், இழுத்து பிடிச்சி எடுக்கிறனால அடிக்கடி வந்து மெயின்டைன் பண்ணுறதுக்கு சிரமமாக இருக்கும். இன்னும் ட்ரெஸ் எல்லாம் வந்து வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வரணும்.
பெட்டு பார்த்திங்கன்னா இப்போ மேக்ஸிமம் யூஸ் பண்ணுறதில்ல, வெயில் காலம் அப்படிங்கிறனால கீழேயே வந்து பாய் விரித்து போட்டு தூங்கிறது. கட்டலுக்கு போட்டிருக்கிற பெட்டு பார்த்திங்க அப்படின்னா உலோகம் பஞ்சு அப்படிங்கிறனால செம்ம ஹீட்டாக இருக்குது. அதனால் வந்து ரேராக தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். மெத்த விரிப்பு பார்த்திங்கன்னா ஒன்று தான் வச்சுருக்கேன். ஏன்னா வந்து நம்ம அடிக்கடி வந்து கட்டல் வந்து யூஸ் பண்ணுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா இன்னொரு மெத்த விரிப்பு போட்டு நீட்டாக மெயின்டைன் பண்ணலாம். அதனால் வந்து ஒரே ஒரு மெத்த விரிப்பு தான் வச்சுருக்கிறேன். ஒரு தடவை வந்து உதறிட்டு மெத்த விரிப்பெல்லாம் நல்லா நீட் பண்ணிவிட்டு தலகாணியும் போட்டு வச்சுட்டேன். என் பையன் வந்து அடிக்கடி ஏறி அதுக்கு மேலே விளையாடுவான். அதுக்காக வந்து அப்பப்போ கசங்கிற அப்பப்போ நீட் பண்ணிக்கிட்டு இருப்பேன். மதியம் வந்து வீட்டுக்காரங்க சாப்பிட வந்திருந்தாங்க. சாப்பிட்டு அவரு கிளம்பிட்டார். அவர் கிளம்புனதுக்கப்புறம் வந்து பையனையும் வந்து குளிக்க வச்சுட்டேன். இந்த பாட்டில் பார்த்திங்க அப்படின்னா பழனி போனப்போ நிறையா குட்டீஸ் வந்து இந்த பாட்டிலில் தான் பால் குடிச்சிட்டு இருந்தாங்க. அந்த ஆசையில் வாங்கினேன். பார்த்திங்கன்னா இதில் தான் தண்ணி குடிக்கிறது புதுசில் அந்த மாதிரி பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து கையில் தொடவே இல்லை. ஒரு நாள் தான் கையில் தொட்டேன், அதுக்கப்புறம் தொடவே இல்லை. அப்புறம் ஈவினிங் டைம் வந்து எனக்கும் வந்து காஃபி குடிக்கணும் போல் இருந்துச்சு. அதனால் வந்து பால் ஊற்றி காஃபி வச்சுட்டேன். அவனுக்கு வந்து பாட்டிலில் பால் கொடுத்துருந்தேன். இன்னும் தூங்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பால் குடித்தானா தூங்கிடுவான்னு சொல்லிட்டு பால் கொடுத்தேன். வரவே இல்லை. சேரை பிடிச்சி இழுத்து விளையாண்டுட்டு இருந்தேன். அப்புறம் கெஞ்சி கூத்தாடி பால் குடிக்க வச்சேன். அப்புறம் கொஞ்சம் குடித்தான். அதுக்கப்புறம் வந்து தூக்கம் வந்துடுச்சு. அதனால் வந்து தூங்கிட்டான். ஈவினிங் தூங்கினதுனால ஒரு 8:30 மணிக்கு அந்த மாதிரி தான் எந்திரிச்சிருந்தான். எங்கள் வீட்டுக்காரங்க வந்தப்போ தான் நைட்டுக்கு வந்து வெண்பொங்கல் பண்ணலாம் அப்படின்னு தான் வந்து ஆல்ரெடி வந்து வெண்பொங்கலுக்கு வந்து குக்கரில் வச்சுருந்தேன். ப்ரெஷர் அடங்கினதுக்கப்புறம் தாளிப்பு தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு தேவையானதெல்லாம் கட் பண்ணி வச்சுருந்தேன். எங்கள் வீட்டுக்காரங்க பண்ணுறேன் அப்படின்னாங்க. எங்கள் வீட்டுக்காரங்க என்னை விட குக்கிங்கில் சீனியர். அதனால் வந்து கரெக்டாக பண்ணுவாருன்னு சொல்லிட்டு பக்கத்தில் நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருந்தோம். கடைசியில் ரெண்டு பேருமே எப்படியோ பேசி பேசி கருக விட்டுட்டோம். பார்த்திங்கன்னா அதே வெண்பொங்கலை தான் என் பையனுக்கும் கொடுக்கணும். பார்த்திங்கன்னா எங்களாலேயே சாப்பிட முடியல, எப்படியோ அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்டோம். அவனுக்கு வந்து இட்லி வாங்கி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் இருந்து பார்த்தாலே இட்லி கடை தெரியும். இட்லி கடை அன்னைக்கு இல்லை. அப்புறம் பக்கத்து வீட்டுக்கு வந்து போயிருந்தான். அங்கே வந்து சப்பாத்தி சுட்டுட்டு இருந்தாங்க. சாப்பிட்டான்னு சொல்லிட்டு ஒரு அரை சப்பாத்தி கொடுத்தாங்க. அவனே வந்து சாப்பிட்ருந்தான். அப்புறம் பக்கத்து வீட்டில் விட்டுட்டு நாங்கள் இருக்கிற ஏரியாவில் இட்லி கடை இருக்கான்னு பார்த்தோம், இல்லை. அப்புறம் 1 கிலோமீட்டர் தாண்டி போய் ஒரு இட்லி கடை இருந்துச்சு, தள்ளுவண்டி கடை. இட்லி வாங்கிட்டு வந்து வெளியே வந்து ஒரு பஸ் நின்றுட்டு இருந்துச்சு. அதை வேடிக்கை காட்டிகிட்டே எப்படியோ வந்து சாப்பாடு ஊட்டிட்டோம். அவ்வளோதாங்க, இந்த vlog இதோட முடியுது. இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான vlogல உங்களை பார்க்குறேன். Thank you.